ஒரு ஊரோட ஏக்கம்.
எங்கள் ஊர் குறுக்கலையாப்பட்டி.
எங்கள் ஏரியா பூராவே பாறை ஏரியா. அதனால் விவசாயத்துக்கும் போதுமான தண்ணி கிடைக்கல.
குடிநீர் வந்து எங்களுக்கு உப்பு தண்ணி மாதிரி இருக்குது. இதனால மக்களுக்கு ரொம்ப பாதிப்பு வரும்.
கே கேணிலையும் தண்ணி கிடைக்குதில்ல.
ஒரு மணி நேரம் ஆகும் நாங்கள் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரணுன்ட்டா. எங்களை விட கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் போய் எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப சிரமமாக இருக்குது.
அந்த ஏக்கத்தை தனக்கு கிடைச்ச வாய்ப்பு மூலமா உலகத்துக்கு சொன்ன ஒரு சின்ன பையன்.
இந்த பையன் நிச்சயமா அந்த ஊருக்கு பெரிய பெருமையை சேர்த்து தர போறான், அதுல மாற்று கருத்தே இல்லை.
திடீர்னு வந்து இந்த இடத்துகளை பார்த்தா சுத்தம் பண்ணுறது, திடீர்னு போர்டு கொண்டு வர்றாங்க.
எங்களுக்கு யார் பண்ணுறா என்ன பண்ணுறான்னு ஒன்றுமே தெரியல.
Super Singer மூலமாக விஷ்ணு செலெக்ஷன் ஆனேன். அவன் மேடை ஏறின அடுத்த நாளே இங்கே புயல்னு பார்க்கல, வெயில்னு பார்க்கல, வந்து போர் போட்டாங்க. போர் போட்டு உடனே கட்டணம் கட்டினாங்க. யார் செஞ்சால் என்னங்கிறதே எங்களுக்கே தெரியலை.
இந்த நிகழ்வெல்லாம் நாங்கள் படத்தில் தான் பார்த்துருக்கோம். இன்றைக்கி எங்கள் ஊரில் நடக்குதுங்கிறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
ஒரு நாற்பது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எம்ஜிஆர் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கு அடுத்து தம்பி இந்த வேலையை செஞ்சு இந்த மக்களுக்கெல்லாம் நல்ல வழியை காமிச்சு
இவரை வந்து நான் வந்து ஒருபடி ஒரு கடவுளுக்கு மேலாக தான் நான் நேசிக்க விரும்புகிறேன்.
இன்றைக்கி அவ்வளோ மக்கள் வந்து குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி பிடிச்சிக்கிட்டு போய்க்கிருக்கிறாங்க. இவ்வளோ சீக்கிரம் நாங்கள் அந்த மாதிரி ஒரு சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை.
உப்பு தண்ணினால நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. இப்போ தண்ணி வந்து முகத்தில் எல்லா பிள்ளைகளுக்கும் முகத்தில் சந்தோஷம் இருக்குது.
கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் தண்ணி இவ்வளோ நாளாக தூக்கிக்கிட்டு இருந்தோம். உப்பு தண்ணியாக இருந்துச்சு. இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பேரனுக்கு நன்றி.
இவருக்கு கோடான கோடி நன்றி.
தாகம் தணிஞ்சிருச்சு மாஸ்டர்.
கையிலே ஆகாசம் கொண்டு வந்த ஓம் பாசம், காலமே போனாலும் வாழ்ந்திடு ராசா. கண்ணிலே நீராட காஞ்ச நிலம் போராட, பூத்ததே ஆயிரம் பூ சிரிச்சிடு ராசா. துந்திருந்த கேணிலோ பால் சுரக்க கூடுமையா, தூது காம்பிலுமே தேன் வழியாதோ, உச்சி வெயில் வேளையில உந்து வரும் தூறலொன்னு தொண்டையில வந்து விழவோ நனையாதோ, கையிலே ஆகாசம்.